Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது cabbage pakoda. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். cabbage pakoda செய்ய தேவையான பொருட்கள்: கேபேஜ் இருநூறு கிராம், கார்ன்ஃப்ளவர் கால் கப், அரிசி மாவு கால் கப், கடலை மாவு கால் கப், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒன்று, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. cabbage pakoda பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பக்கம் எண்ணெய் விட்டு காய வச்சாச்சு. இதை சூடு பண்ணுறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிக்சிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி நல்லா நீள நீளமாக நறுக்கி இருக்க கேபேஜை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக அதே மாதிரி நீளமாக நறுக்கி இருக்க வெங்காயம், இதில் காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணுறோம். ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம வந்து மாவு எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. மூணுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரே ஈக்குவல் அமௌண்ட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுட்டோம்னா இந்த வெங்காயத்துலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அதுலேயே நம்ம வந்து நம்ம போட்டுட்டோம்னாலே நமக்கு வந்து போதும். இந்த பக்கோடாக்க நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இது ஒரு பக்கம் எண்ணெய் காய வச்சுட்டு இது உடனே போடணும். அப்படி இல்லாட்டி இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. ரொம்ப பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த பக்கோடாக்கு. இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து இது ரொம்ப நேரம் பிசையக்கூடாது. நல்லா நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உடனே டேரெக்டாக போட்டுடலாம். இப்போ இந்த பக்கோடாவை நம்ம கேபேஜ் எடுத்துட்டு இது மாதிரி உதிர்த்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவ்வளோ நல்லா கிறிஸ்பாக, அதே சமயம் வந்து நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பக்கோடா தான் இது. ரொம்ப குயிக்காக நமக்கு வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நம்ம யூஸ்வலாக கேபேஜில் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் கூட்டு எல்லாமே நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சு நீங்கள் வந்து இது மாதிரி கிட்ஸ்க்கு ஈவினிங் வரும்போது ஸ்கூல் விட்டு நீங்கள் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க.
ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் எல்லாமே வந்து கேபேஜ் எல்லாம் இப்போ சாப்பிட்றது கிடையாது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து சேர்க்கும் போது நமக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உள்ளே போச்சுன்னு இருக்கும். ஏன்னா கேபேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து விட்டமின் சி இருக்குது, அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் சாப்பிடாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து குயிக் ஸ்நாக்காக சாப்பிடும் போது கேபேஜ் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஈஸியான பக்கோடா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த க்ரன்ச்சினஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. இது நல்லா நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ் ஸ்டார்ட் ஆகுது பசங்களுக்கு, ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஹெல்தி ஸ்நாக் தான். நமக்கு வந்து வெளியிலேருந்து நம்ம வாங்கி கொடுத்தோன்னு இல்லாமல் இந்த மாதிரி வீட்டிலே பண்ணக்கூடிய ஒரு குயிக் ஸ்நாக்கை நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த cabbage pakoda பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.